Praise Lord. நான் பாஸ்டர் ஆல்ஃபிரட். இது எங்க அப்பா பாஸ்டர் வின்சென்ட். பின்னாடி இருக்கிறதெல்லாம் எங்க சபை மக்கள். டேடி ஒரு பாஸ்ட் 45 இயர்ஸா ஆண்டவருடைய ஊழியத்தை எங்கள் நரிக்குறவ இன மக்கள் மத்தியில செஞ்சு வராங்க. ஸோ 45 வருஷங்களா அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்கிறத விட ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துல எல்லா விதத்திலும் பின்தங்கி இருந்தாங்க. ஒரு ஆடை கூட சரியா அணியாமல் அது ரொம்ப பின்தங்கிய நிலையில இருந்த மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை, நல் ஒழுக்கத்தை எடுத்து கடந்து சென்றாங்க. மக்களும் ஒரு வித்தியாசமான அன்பை அவங்க உணர்ந்ததுனால, ஏன்னா அவங்கள சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்க இருக்கிற நிலைமையில இருந்து முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற மக்கள் மத்தியில இவங்க முன்னேறணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறத அவங்க ஏற்றுக்கொண்டு அந்த உண்மையான அன்பை உணர்ந்ததுனால அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தினுடைய மேன்மையை அடைய ஆரம்பித்தார்கள். கண்டினியூஸா நாங்க மக்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி மாத்திரம் சொல்லி கொடுக்கறது இல்ல, எஜுகேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுக்கிறோம். சமுதாயத்துல விமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி சொல்லி கொடுக்கிறோம். சைல்டு மேரேஜஸ்க்கு எதிராக நாங்கள் அதிகமாக அந்த சமுதாயத்துல போராடி பிள்ளைகள் 10 வயசு 12 வயசுல எல்லாம் திருமணம் பண்ணி அந்த சமுதாயத்திலே வாழ விட்டுருவாங்க. ஆனா அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களை சொல்லி கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதார மேன்மைக்கான சகல காரியங்களையும் நாங்க சொல்லி கொடுத்து வருகிறோம். Education plays a vital role. எஜுகேஷனுக்காக நிறைய நாங்கள் பிரயாசப்பட்டு வருகிறோம். சோ இது 45 வருஷங்களாக பூலாங்குடி பகுதியில செய்து வருகிறோம். இதிலே எங்களுடைய சபையில அநேக மக்கள் இருந்தவர்கள் திருமணத்தின் மூலமாக துறையூர் பகுதிக்கு இடம்பெயர்ந்ததுனாலே இப்போ எங்க மக்களுடைய பழக்கம் எப்படின்னா, ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து அவங்க வியாபாரம் செய்வாங்க. வியாபாரம் செஞ்சுட்டு போய் போய் வருவாங்க. சோ இப்படிப்பட்ட பழக்கம் இருக்கிறதுனால இவர்களுடைய பூர்வீகம் துறையூர்ல இருந்ததுனால அவர்களுடைய சொந்தக்காரவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்றனால நிறைய நேரம் துறையூர்ல நிறைய பேர் செட்டில் ஆகிருவாங்க. பல வருஷத்துல பாதி நாட்கள் அங்க இருப்பாங்க. சோ அதனால அநேகர் அங்க உள்ள மக்களும் பிளஸ் எங்க மக்கள் பூலாங்குடியில உள்ள மக்கள் அங்க செட்டில் ஆறவங்களும் எல்லாரும் சேர்ந்து, ஐயா எங்களுக்கு எங்களையும் இந்த நல்ல வழியில இந்த துறையூர்ல உள்ள மக்களையும் நல்ல வழியில நடத்துங்க, இவங்களுக்கும் இயேசுவோட அன்பு இருக்குமானால் இவர்களும் தண்ணி அடிச்சு வீணா போகாம, தண்ணி அடிச்சுன்னு சொல்லும் போது இவங்க சின்ன பிள்ளையில இருந்து சின்ன வயசுல இருந்தே அந்த சாராயத்தை ஊத்தி தான் அந்த பிள்ளைகளை வளர வைப்பாங்க. சோ இதனால நிறைய பிள்ளைகள் சிறு வயதிலே நிறைய மரணங்களும் ஏற்படுகிறது. நிறைய போதைப் பொருட்கள்னால நிறைய தீமையான காரியங்களும் ஏற்படுகிறது. சோ இவ்வளோ அவலமான நிலைகளை பார்த்து வேதனையோடு பல முறை அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பிரகாரமாக கடந்த 1.5 வருடங்களாக நாங்கள் துறையூர் பகுதியிலே நாங்கள் இயேசுவினுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். அந்த இடத்துல அமைதலாக எல்லா மக்களுடைய அன்பின் நிமித்தமாக அந்த இடத்துல நாங்கள் சீரும் சிறப்புமாக இயேசுவினுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். ஆனால் கடந்த வாரத்திலிருந்து 20ஆம் தேதி முதல் முறையாக அவர்கள் சிறுவாச்சூர் என்கிற இடத்திலிருந்து சில இந்து முன்னணியினருடைய தூண்டுதலின் பேர்ல இங்கே உள்ள சில வாலிபர்களோடு தலைவர்களோடு இணைந்து சண்டைக்கு வந்தாங்க, ஊழியர்களை தாக்கும்படிக்காக வந்தாங்க. ஆனால் ஆண்டவருடைய கிருபையினால அந்த இடத்துல பாதுகாப்பாக வாலிப பிள்ளைகள் சிறு பிள்ளைகள் எல்லாம் அழுது முழங்கால் படிட்டு ஜெபித்தார்கள். ஏசப்பா எங்க ஐயாக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாதுன்னு சொல்லி அழுது ஜெபித்தாங்க. இன்னொரு தரப்பு கொஞ்சம் மெச்சூரான பெண்கள் எல்லாம் உங்களை யார்ப்பா இங்க வர சொன்னதுன்னு சொல்லி சண்டை போட்டு அவர்களை துரத்தி விட்டார்கள். போலீஸும் அந்த நேரத்துல வந்தாங்க. அவர்களும் ரெண்டு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். அது மாத்திரமல்ல, போற வழியில ஐயாவிட்ட அட்ரஸ் வாங்கும்படிக்காக நிறுத்தினாங்க. அந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னா, எங்க மக்கள் எல்லாம் ஐயாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எஸ்ஐ சார் போன் பண்ணி கேட்டாங்க. அதை எல்லாத்தையும் இல்ல, அதுக்கப்புறம் நாங்க பேசி இல்லம்மா நீங்க போங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புனதுனால அவர்களும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. சோ எல்லா காரியங்களும் சுமூகமாக நடந்தது. ஆனா மீடியால என்ன பண்ணாங்கன்னா அதை அப்படியே மாத்தி போட்டு அவர்கள் சாலை மறியல் பண்ணது போல, இந்து முன்னணியினர் சாலை மறியல் பண்ணது போல தவறான செய்திகளை பரப்பினார்கள். அதற்கு பிறகு உள்ள உள்ள எல்லா மக்களும் அன்பாக மறுபடியும் வேண்டுகோள் வைத்ததினாலே, அங்க உள்ளவர்கள் அழைத்ததின் பேரிலே நாங்கள் மறுபடியும் அடுத்த வாரத்திற்கு கடந்து சென்றோம். இது யார் வரை இந்த தைரியம் கொடுத்தான்னு சொன்னா, அங்க உள்ள உள்ள தலைவர்கள் வரை அவர்களுடைய உறவினர்கள் மூலமாக தைரியம் கொடுத்ததின் பேரிலேயே நாங்கள் அடுத்த வாரமும் நாங்கள் கடந்து சென்றோம். ஆனால் அடுத்த வாரமும் அங்க உள்ள இன்னும் சில தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து மிகவும் ஆக்ரோஷமாக தாக்க வந்ததுனால நாங்கள் போய் சேர்ந்த உடனே பெரிய கம்பிகள் எல்லாம் போட்டு வழியெல்லாம் மறைச்சிட்டு அடிக்கும்படிக்காக ரொம்ப ஆக்ரோஷமாக வந்தார்கள். அதனால நாங்கள் போலீசினுடைய உதவியை நாடினோம். அவர்களும் உடனடியாக போலீஸை அனுப்பி வைத்தார்கள். ஆனால் போலீசார் வந்த உடனே உங்களெல்லாம் யார் சார் வர சொன்னது, போன வாரம் உங்களாலதான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி ரொம்ப கொஞ்சம் மிரட்டுற மாதிரி மிரட்டி எங்களை நீங்க வாங்க சார், நடங்க சார், ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன் போவோன்ட்டு எங்களை கொஞ்சம் கடினமாக ஆரம்பத்துல நடத்தி எங்களை கூட்டிட்டு போனாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கு பிறகு ஏறக்குறைய 3:30 மணி வரை அங்க காலையில இருந்து உட்கார வைத்திருந்தாங்க. அதுவரை இங்க உள்ள மக்களும் ரெண்டு தரப்பினரும் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கக்கூட சபை மக்களும் மற்ற இந்து மக்களும் அநேக வாக்குவாதங்கள் நடத்தினதுனாலே பேச்சுவார்த்தை அவ்வளவு நேரம் நடந்தது. அப்ப இந்த பேச்சுவார்த்தை நேரத்துல அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஐயா கட்டாயம் மதம் மாற்றாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தாங்க. சோ அது வந்து முற்றிலுமான தவறான செய்தியா இருக்கிறது. நாங்கள் யாரையும் மதம் மாற்றவில்லை. எங்கள் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் இயேசுவினுடைய அன்பையும் மக்களுடைய சமுதாய முன்னேற்றத்தையும் பார்த்து இந்த முன்னேற்றம் எங்களுக்கும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் பேரிலேயே நாங்கள் அவர்களை தேடி நாங்கள் கடந்து சென்றோம். அதற்கு அவர்கள் மாற்றி யாரு நம்பிக்கையாக ஐயா வரட்டும் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாங்களோ அவர்களே எங்களுக்கு எதிராக சண்டையிட்டதை நாங்கள் பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு கடைசியா போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, இது எங்க இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, இது எங்களுடையதல்ல, தாசில்தார் பாத்துக்குவாங்க, தாசில்தார் என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதற்கு பிறகு அந்த ஒரு வருட காலம் மற்றும் இந்த 2 நாட்களாக அந்த ஊருக்குள்ள எல்லா மக்களையும் மிரட்டுகிறார்கள். இயேசுவை அறிந்து ஆராதனைக்கு வந்த எல்லா மக்களையும் மிரட்டி, மிரட்டுறதுன்னா சாதாரண இல்ல, ஆதார் கார்டை புடுங்கிருவோம், ரேஷன் கார்டை புடுங்கிருவோம், ஓட்டர் ஐடியை புடுங்கிருவோம், தண்ணிய புடுங்கிருவோம், கரண்ட்டை புடுங்கிருவோம், ஈவன் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை நாங்க புடுங்கிருவோம், எஸ்டி சர்டிபிகேட்டை நாங்க புடுங்கிருவோம், உங்களுக்கு வீட்டு எல்லாத்தையும் உடைச்சிருவோம். அதே போல கிறிஸ்தவர்களுக்கு கட்டி கொண்டிருந்த வீடுகளை கட்ட விடாமல் கடந்த சில நாட்களாக அந்த வீட்டு வேலைகளும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இது எல்லாத்தையும் சொல்லி மிரட்டி ஜெபம் நடத்துவதற்கென்று இடம் கொடுத்தவர்களை கூட மிரட்டினதின் பேரிலே அவர்கள் கண்ணீர் சிந்தி மறுபடியுமாக அவர்கள் கட்டாயத்தின் பேரிலே மறுபடியுமாக இந்து மதத்திற்கு அவர்களை பொட்டு வைத்து அவர்களுக்கு இன்னும் பிராந்தி குடிக்க வச்சு அவங்க ரொம்ப மிகவும் கடினமாக அவர்களை நடத்தி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, மற்ற எல்லாரையும் வேர்பலா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க போனீங்கன்னா இல்ல ஊழியக்காரங்க வந்தாங்கன்னா அவர்களை நிர்வாணப்படுத்தி கட்டி வைத்து அடித்து துரத்துவோம் அல்லது கொளுத்தி விட்டு விடுவோம் என்று சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். So as a Indian citizen, one thing நம்ம யோசிக்கணும்னா, India is a secular country, India is a republic country, we have all kind of freedom அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு மனிதன் தன்னுடைய மனதில் விரும்பக்கூடிய காரியத்தை செயல்படுத்துவதற்கு கூட தலைவர்களால் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த தலைவர்களால் ஏன் நியமிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லும்போது, அவர்கள் சில காரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவங்க தான் டிசைட் பண்ணி அவர்களுடைய சுய ஆதாயத்திற்காக நீங்க இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னால அவங்களுக்கு அநேக சுய லாபத்தை எடுத்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி அநேக காரியங்களை கேள்விப்படுகிறோம். அப்ப இப்படிப்பட்ட காரியங்களின் நிமித்தமாக இதை மதத்தின் சாயலாக போற்றி மக்களை எஜுகேட் பண்ணக்கூடாதுன்னு எங்களை மிகவும் தடை செய்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாங்கள் யாரிடம் செல்வது என்று கூட எங்களுக்கு தெரியாத ஒரு அவலமான நிலையிலே எங்கள் மக்களும் நாங்களும் நிற்கிறோம்.